ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் நாடகம் பார்ப்போமா? நல்லா இருக்குது. அதனால தான் உங்களுக்காண்டி நான் வந்து எடுத்து போடுறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயில் பாவம் அழுதுகிட்டு இருக்காங்க. அழுதுகிட்டு இருக்கையில், மயில் அழுதுகிட்டு இருக்கையில் அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, அம்மா தானே திட்டினேன், நீ ஏன் கவலைப்படுற, நான் உன்னை எப்படினாலும் உன் மாமனார் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா, இனிமேல் என்னை வீட்டுக்கு சேர்க்க மாட்டாங்கம்மா, எனக்கு யாருமே இல்லைம்மான்னு சொல்லி மயில் அழுதுகிட்டு இருக்காங்க. மயில் அழுகையில் பார்த்தீங்கன்னா, யாரோ அக்கா அம்மா மாமா வீட்டிலேருந்து ஆள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தங்கச்சி சொல்லுது. தங்கச்சி சொல்லையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மயில் வீட்டிலேருந்து ஜாமான் சட்டை, சாரி, மயில் மாமனார் வீட்டிலேருந்து பாண்டியன் ஸ்டோர்லேருந்து அவங்க கொண்டுட்டு போன ஜாமான் சட்டை ஃபுல்லாக கொடுத்து விட்டாங்க. அந்த ஜாமான் சட்டை ஃபுல்லாக இறக்குறாங்க. இறக்கையில் எல்லோரும் வீட்டுக்குள்ளேருந்து மயில் அம்மா அப்பா தங்கச்சி எல்லோரும் வெளியில் வராங்க. மயில் வாசலில் உட்காந்து இதோடு அவ்வளோதான், எனக்கு அப்பா அம்மாவும் இல்லை, எனக்கு மாமியார் மாமனாரும் இல்லை, என் புருஷனும் இல்லைன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இரு மயில் இரு மயில்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கையில் எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது. ஜாமான் சட்டை இறக்கி வச்சுட்டு அந்த அவர் சொல்கிறாரு, பொருள் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கங்கம்மான்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லையில் மயில் அம்மா சொல்கிறாங்க, பொருளை இறக்கி வச்சிட்டிங்க, என் மகளோட வாழ்க்கையை யார் தருவா அப்படின்னு. அதை அவங்கள்ட்டயே கேட்டுக்கங்கம்மான்னு சொல்லிட்டு டிரைவர் போயிடுறாரு. போனோடனே மயில் அழு அழுன்னு அழுகுறாங்க. அழுகையில் ஒரு சேலை கண்ணில் படுது. என்ன சேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயில் மாசமாக இருக்கையில் அவங்க வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்த சேலை கண்ணில் படுது. அந்த சேலையை எடுத்துக்கிட்டு அழு அழு அழுன்னு அவ்வளோ தூரம் அழுகுறாங்க. மனசு நமக்கே கஷ்டமாக இருக்குது, அந்த அளவுக்கு அழுகுறாங்க. அவங்க ரொம்ப லவ் பண்ணியிருப்பாங்க போல், அதனால ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்புறம் மயிலை ஏதோ சமாதானப்படுத்தி உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போனோடனே மயில் வந்து ஒரு ஒருத்தருக்காக ஃபோன் பண்ணுறாங்க. ராஜிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ராஜிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, மாமியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, மாமியாவோட தம்பிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, எல்லாத்துக்குமே ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அவங்க மாமியா என்ன சொல்லிடுறாங்கன்னா, பாண்டியன் ஸ்டோர் மாமியா என்ன சொல்லிடுறாங்கன்னா, எல்லாருமே நம்பரை பிளாக் பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. எல்லாருமே நம்பரை பிளாக் பண்ணிடுறாங்க. அது அப்படியே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சோடனே ராஜி கேட்குறாங்க, சித்தப்பா நான் வந்து உங்கள்கிட்ட லெட்ரு கொடுத்து விட்டேன்ல, அந்த லெட்டர் நீங்கள் அப்பாட்டையும் சித்தப்பாட்டையும் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கொடுத்துட்டேன்ப்பா, அவங்களும் படித்து பார்த்தாங்கப்பா, படித்து பார்த்துட்டு சந்தோஷமாக தான்ப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நான் போய் வீட்டுக்கு போயிட்டு வரவா அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ராஜி. அப்போ சொல்கிறாங்க, ஏண்டி இருக்க பிரச்சனையெல்லாம் பத்தலை, நீ அந்த பிரச்சனையை வேறு இழுத்துட்டு வரேன்றியா, அதெல்லாம் வேணாண்டி அப்படின்னு சொல்லி ராஜி மாமியார் சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, சித்தப்பா, அவங்க சித்தப்பா சொல்கிறாரு, ஏக்கா நீ இப்படி சொல்கிற, போயிட்டு வரட்டும்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. மீனா கிட்ட கேட்குறாங்க ராஜி. அப்புறம் நீ போயிட்டு வா ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒருத்தி உசுப்பேத்திக்கிட்டே இருக்காடி அப்படின்னு சொல்லி அவங்க மாமியார் சொல்கிறாங்க. எங்கள் அப்பாவும் தான் உங்கள் குடும்பத்து மேலே கஷ்டமாக சங்கட்டமாக இருந்தார், இப்போ எங்கள் அப்பா மாறலையா அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. என் பிள்ளைக்கு கவர்மெண்ட் வேலை வந்துச்சு, அதனால உங்கள் அப்பா மாறினார், இங்கே என்ன நடந்துச்சு மாறுறதுக்கு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இருந்தாலும் ராஜி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி போயிடுறாங்க. போனோடனே ராஜி அவங்களுடைய அம்மா அப்பா வீட்டுக்குள்ளே போகையில் மொதல் அடி வைக்கையில் மனசு ரொம்ப ஃபீல் பண்ணி கஷ்டப்பட்டு அப்படியே ஒரு மாதிரியாக போகிறாங்க. அதோட பாண்டியன் ஸ்டோரில் முடிஞ்சிச்சு. நீங்கள் மயில் பிடிக்கும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.